I started feeling suicidal. I started feeling very ஒரு மாதிரி இரிட்டேட்டட். நீங்க எவ்வளோ நல்லவங்க, உங்க ஹஸ்பண்ட் ஏன் விட்டுட்டு போயிட்டாரு? அஹ் நான் இருக்கேன் உங்களுக்கு, நான் இருக்கேன் உனக்கு. இப்போ இந்த யூடியூபுக்கு வந்ததுக்கு அப்புறம் யாரும் இல்லை எனக்கு.
ம்.
நீ எனக்கு மரியாதை கொடுக்கணும்னு லேடிஸ் நினைக்கிறாங்க.
ம்.
இது ஆண்களுக்கு நீ கண்டிஷன்ஸ் போடுங்க. அது மாதிரி ரொம்ப கிஸ்ஸிங் சீன் செய்ய மாட்டேன், கிளாமர் சீன் செய்ய மாட்டேன், நீங்க சொல்லுங்க. உங்க கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீ ஏன் நடிக்க? எனக்கு ஆக்சுவலாக வந்து எனக்கு இந்த யூடியூப் பற்றிலாம் ஆக்சுவலாக எதுவும் எனி எனக்கு எப்போ தெரிய வந்துச்சுனாக்கா இந்த இது வந்துச்சு, ஹேமா கமிட்டி மேட்டர் கேம். இப்போ ஒரு யூடியூப் நம்ம வந்து ஒரு முன் உதாரணமாக சில விஷயங்களை காமிச்சா ஓகே, சில தப்பான விஷயங்கள்லாம் இதுல வந்துட்டு இருக்கு வெளியில.
ம், ம், ம்.
அது பிள்ளைங்க பார்த்து கத்துக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கு இல்லைங்களா? இப்போ என் ஃபிகர், நான் ஜிம்க்கு போறேன், I will do figuring, my hip has to be slim, this has to be big, that has to be small, இதை தான் பார்க்குறாங்களே.
நாங்க இன்னொரு விஷயமும் கேள்விப்பட்டோம். நெறைய படங்களுக்கு நீங்க கதைகள்லாம் எழுதுறீங்களாமே?
கதைகள் எழுதி வச்சு like I'm hunting for a producer.
அப்போ ஃபியூச்சர்ல டைரக்ஷன் பண்ண போறீங்க.
ஆ டிரெக்டரா இல்லை, like I want to be a story writer and dialogue writer.
ஓ!
ஏன்னா எனக்கு வந்து என்னக்கா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து they want to be a director. அவங்க சப்ஜெக்ட் கிடைக்காம பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து வச்சிருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா thriller, psycho killer, science fiction, அந்த kind of subjects.
ம். Super ma'am.
Love story நான் எடுக்க மாட்டேன்.
ம்ஹ்ம்.
லவ் இருக்கு படத்தில், பட் அதை மையமாக வச்சு I won't do anything. So இன்னொன்று இருக்கு illusion, that's a love cum illusion subject.
ம்ஹ்ம்.
So அந்த மாதிரி some different varieties of subjects.
பர்ட்டிகுலரா ஏன் லவ் ஸ்டோரி எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க?
ஆ அனுபவம் தான். ஸோ அதனால எனக்கு அந்த லவ்வை பற்றி நல்ல இம்ப்ரெஷன் இல்லை.
அப்படியா?
எடுக்கலாம். இந்த காலத்தில் what is love?
ம்.
There's nothing called love. Love is like demanding and commanding a person. இப்போ அப்படியே ஆகி போச்சு லவ்.
ம்ஹ்ம்.
நீ இப்படி இருந்தா அவன் கூட இருக்க, என்னை விட்டுட்டு போயிடுற, அவ்வளோதான். மிந்தி மாதிரி அந்த லவ்விங், கிவிங், ஃபர்கிவிங், அண்டர்ஸ்டாண்டிங்க்கே இப்போ இடம் இல்லை. அந்த காலத்து கப்புள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபதாம் கல்யாணம், எண்பது வயசு வரைக்கும் ஒன்றா இருக்க கப்புள்ஸ்.
கரெக்ட்.
இப்போ கூட you go to a hospital or you go to some place, இந்த வயசானவங்க ஒருத்தர் கட்டி பிடிச்சிட்டு வர்றதை பார்த்தா it is like so much so ஹாப்பியாக இருக்கு.
ம், ம். ஆமா. ஹேப்பியா இருக்கும். ம்.
This is called love. இந்த காலத்தில் it's going more into lust. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் டேட்டிங் மீட்டிங்னு போயிட்டு இருக்காங்க.
ம்.
டேட்டிங் மே மீட் பண்ணுறாங்க, போகிறாங்க, வராங்க. ஒன்றா இந்த பொண்ணை பற்றி ஆயிரம் பழி பையன் சொல்கிறான், இல்லை பையனை பற்றி பொண்ணு சொல்லுது. ஸோ இன்வேரியபிளி ஒரு ரெண்டு அவுட்டிங்லேயே கட் ஆயிடுது.
ம், ம்.
ஸோ அதனால வந்து அந்த ஒரு அந்த டோட்டல் அந்த உள்ள ஒரு இன்டிமேசி இல்லை. மட்டும் இல்லை, இப்போ வந்து எப்படின்னாக்கா முந்தி காலத்தில் வந்து ஆம்பளைங்க தான் நல்லா படிச்சவங்களா இருப்பாங்க, வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க.
ம், ம்.
இப்போ ladies have started going.
ம்.
So எதுக்கு உனக்கு நான் அடங்கணும்?
correct. ம்.
நீ எனக்கு மரியாதை கொடுக்கணும்னு லேடிஸ் நினைக்கிறாங்க.
ம்.
இது ஆண்களுக்கு தப்பா தெரியுது. சில பேர் இன்னும் அந்த காலத்து அந்த மோகன்ஜோதாரோ, ஹரப்பா, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், இன்னும் அந்த ஆம்பளைங்க மைண்ட் செட்ல இருக்காங்க. லேடிஸ்னா எப்படி இருந்தாலும் பொண்டாட்டி நமக்கு அடங்கணும்.
ம்.
இப்போ நான் எதுக்கு உனக்கு அடங்கணும்? I should be equally balanced.
ம்.
இப்போ சிவன் வந்து பார்வதிக்கு பாதி கொடுத்த மாதிரி இப்போ எதிர்பார்க்குறாங்க லேடிஸ்.
ம்.
இவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. நீ பொம்பளை நான் ஆம்பளைன்ற டாமினேஷன் நீங்க வெளியில தெரியலனாலும் இன்னைக்கு போயிட்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கிற generation, they don't want marriage at all.
Correct.
They only want profession.
ம்.
ப்ரொஃபஷனில் முன்னுக்கு வரணும், நான் நிற்கணும், சொசைட்டியில் எனக்கு ஒரு பேர் கிடைக்கணும், இப்படி ஆயிட்டாங்க. இப்போ வந்து இந்த ஆம்பளை பொம்பளை அந்த இதுவே போயிடுச்சு இப்போ.
Gender difference.
That magnetism is gone.
ம். ம்.
ஒரு ஆம்பளைனா நான் வளர்ந்து நான் தனியாக இருந்துக்கிறேன், I don't want marriage.
ம். ம்.
லேடியும் அப்படித்தான். ஒரு பார்ட்னர் இருக்கணும்னு இப்போ தோணல, I can live for myself அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்க ஜென்ரேஷன்ல இருக்கும்.
ம். Correct, correct ma'am. So உங்களுடைய திரைப்பயணம் எப்படி ஆரம்பிச்சது? அந்த ஜேர்னி சொல்லுங்க.
ஆம், திரைப்பயணம் எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னா, actually daddy was a very close friend of Balaji uncle, Sivaji Ganesan uncle, Nambiar uncle.
ம். ம்.
அப்பா அது எப்படி அப்பா க்ளோஸ் ஆனார்னா, அப்பா was a very famous veterinary doctor at that time.
Okay, okay.
And Chandrababu uncle அப்பா ரொம்ப க்ளோஸ்.
ம், ம்.
ஸோ அவர் மூலமா கிடைச்ச கான்டாக்ட்ஸ் தான் இவங்களாம்.
ம்ஹ்ம்.
ஸோ நாங்கள் வந்து சாட்டர்டே சண்டே ஆனால் சிவாஜி அங்கிள் வீட்டுக்கு தான் போவோம்.
ம்.
பாலாஜி அங்கிளும் வருவார், சம்டைம்ஸ் நம்பியார் அங்கிள் கம்ஸ். ஸோ இந்த மாதிரி சாட்டர்டே சண்டே பார்த்து பார்த்து பழக்கம். நல்லதொரு குடும்பம்னு ஒரு படம் எடுத்துட்டு இருந்தாங்க.
ம், ம்.
அப்போ வந்து I was like U K G child.
Child. ம், ம்.
ஒரு பாய் வந்திருக்கான் சிவாஜி அங்கிளுடைய பையனா நடிக்க.
ம். ம்.
டயலாக்கே வராம ரெண்டு நாள் வேஸ்ட் பண்ணியாச்சு.
ம், ம்.
சிவாஜி அங்கிள் இப்போ பிஸி ஹீரோ.
ம்.
அண்ட் வாணிஸ்ரீ ஆண்டி தெலுங்குல she was rocking.
ஆமா. ம்.
இவங்க ரெண்டு பேர் கால் ஷீட் கிடைக்கிறது கஷ்டம். And this boy is like, so அதனால சிவாஜி அங்கிள் ஒரு ஐடியா பண்ணி பாலாஜி அங்கிள் கிட்ட சொல்லிட்டார்.
ம்.
He was the producer. பேசாம ஒன்று பண்ணுங்க, டாக்டர் மனோகரன் பொண்ணை தூக்குங்க.
ம்.
இந்த பொண்ணாச்சேங்க, அது இவ்வளோ லாங் ஹேர், ஆம்பளையா மாத்திடுவோம். நேராக கொண்டு போய் த்ரீ காயின்ஸ்ல போய் they did hair cut, they made me look like a boy.
ம்.
ஒரு கோட்டு டையோட டைலாக் பேசணும். எனக்கு பார்த்தவங்களுக்கெல்லாம் ஈஸியாக நான் பேசிட்டேன். அந்த குழந்தைக்கு பார்த்தா சினிமாவில் பார்த்தவங்கள நேராக பார்த்தோன்னா பயந்துருக்கும்.
ம்.
எனக்கு ரெகுலராக பார்க்குறவங்கனால I still remember my first dialogue. First டயலாக்னாக்கா எனக்கு அம்மா தான் வேணும்னு. சிவாஜி அங்கிள் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருப்பாரு, பிரிஞ்சிருவாங்க. ஆஹ் எனக்கு அம்மா தான் வேணும்னு. நான் திரும்ப திரும்ப அப்பா தான் வேணும், அப்பா தான் வேணும். ஏன்னா நான் அப்பா செல்லம்.
ம்ஹ்ம்.
இல்ல கண்ணா, நீ வந்து அம்மா தான் வேணும்னு சொல்லு.
So sweet.
எங்க அம்மாவுக்கு ஒரே கோபம், பாத்தீங்களா இவங்க பொண்ணு எப்படி பேசுறான்ட்டு. ஸோ இதெல்லாம் மைண்ட்ஸ்ல பிளசன்ட் மெமரிஸ். அண்ட் அதுல வந்து கார் ஓட்டுற மாதிரி ஒரு சீன் வரும். அதுல வந்து அந்த கார் எனக்கு ப்ரெசன்டேஷனாக கொடுத்தார் பாலாஜி அங்கிள்.
ஓ! சூப்பர்.
ஸோ சின்ன வயசுல அந்த கார் ஓட்டி விளையாடுறது. அம்மா அப்பாவுக்கு தெரியாம தூக்கிட்டு போயிட்டார் வீட்டுல இருந்து.
ம்.
எப்பவுமே விளையாட கூட்டு போவாரு, கொள்வாரு. அப்புறம் தான் டேடிக்கு ஆஃபீஸ்க்கு போயிருக்கு phone. Daddy was State Bank of India also officer.
Okay, okay.
So அப்போ ஃபோன் பண்ணி பாருங்க, உங்க பொண்ணு வந்து இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க. அப்போ அம்மாவை கூட்டு ஸ்டுடியோக்கு வந்து பார்த்துருக்காரு. இவங்களுக்கே surprise. That was my first thing. Followed by I got many offers after that. Anbulla Rajinikanth was my offer.
What Meena did. Daddy வந்து படிக்கணும், நடிக்க விட மாட்டேன்ட்டாரு.
ம்.
அதே மாதிரி புதிய கவிதையில ஒரு ஒரு சாங் வரும்ல,
ஆமா.
அது வா வா வசந்தமே, அந்த ஒரு சாங் வரும்.
ஆமா. பாப்புலரான.
அந்த அந்த கேர்ள் கேரக்டரும் நான் பண்ண வேண்டியது. So daddy sir no acting, அது ஏதோ வந்துட்டா அதோட விட்டுறலான்ற மாதிரி.
Okay, okay.
That's how it went.
So படிச்சு முடிச்சுட்டு அடுத்தது தான் ப- வரணும்னு அப்பா கிளியரா இருந்திருக்காரு.
டேடி படிச்சுக்கிட்டே இருக்கணும், சினிமா கிடையாதுன்னு வச்சுட்டாரு.
ம்ஹ்ம். ம். எப்படி அதுக்கப்புறம் ஹீரோயினா எப்படி நீங்க ஒரு அவதாரம் எடுத்து வந்தீங்க?
ஆசை தான்.
அப்படியா?
சரி, நான் பார்த்தேன் child artist Anju, she became a heroine.
ம்.
Meena, she became a heroine. எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து சாரதா பிரீதா, எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து சைல்டு ஆர்டிஸ்டில் ஹீரோயின் ஹீரோயின்.
ம்.
நானும் தானே child artist, why not I? அது ஒன்று இருந்தது.
ம்.
For example Ramya Krishna ma'am, Vijayashanti, Revathi, Archana, எல்லாம் ஹோலி ஏஞ்சல்ஸ்.
ம். எல்லாம் ஹோலி ஏஞ்சல்ஸ்.
இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக வந்தது சமந்தா.
ஓ!
அப்போலேருந்து இப்போ வரைக்கும் it is like ஆ அங்கே போனாலே எப்போவுமே எங்களுடைய பேஷன் வந்து இந்த சினிமா ஆர்டிஸ்ட் பற்றிலாம் பேசுறதுக்கு அதிகமாகிடுச்சு எங்கள் ஸ்கூலில்.
அப்ப அந்த vibration இருக்கு அங்க.
ஸோ நமக்கும் ஹை ஸ்கூல் வந்து why not we try.
ம். ஓகே. ஆனா ஃபர்ஸ்ட் படமே ரொம்ப யங் ஏஜ்ல நீங்க மோகன்லால் அவர்களோட நடிச்சிருக்கீங்க ஹீரோயினா.
Yes,
எப்படி இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு?
it was a beautiful experience actually. சொல்ல போனால் நான் நடிக்கணும் நடிக்கணும்னு அப்பா உயிரை எடுத்துட்டேன். அப்பா நடிக்கவே கூடாதுன்னாரு. ஸோ அப்பா என்ன சொன்னா, தமிழ் படத்தில் நடிச்சா உன் படிப்பு கெட்டு போகும், ஸ்கூலில் பார்ப்பாங்க.
ம்.
And I want act only as a heroine, I didn't want to take a character role. So Balaji அங்கிளுடைய மருமகன் தான் மோகன்லால் சார். ஸோ பாலாஜி அங்கிள் சொல்லி வந்துருச்சு.
ம்.
மலையாளம் தெரியாது, டான்ஸ் தெரியாது, ஒன்றும் தெரியாது. கேமரா முன்னாடி அப்போ தான் நிற்கிறேன். சைல்டு ஆர்டிஸ்டாக நின்றுட்டு first time standing front of the camera, டேரக்டர் ஹீரோயின்.
டைரக்ட்டா ஹீரோயினா.
நாங்கள் மலையாள படம் பார்த்ததே கிடையாது, லாங்குவேஜும் தெரியாது.
ம்ஹ்ம்.
They said Mohanlal sir was a super star of Kerala. நான் அப்பா கிட்ட வழியில கேட்குறேன், ஜேர்னிலே கேட்டுட்டு இருக்கேன், டேடி உண்மையிலேயே நான் ஒரே ஹீரோயினால் அஞ்சாறு ஹீரோயின்ஸ் இருக்காங்களா படத்தில், எப்படிப்பா எனக்கு கொடுப்பாங்க, சிங்கிள் ஹீரோயின் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு எனக்கு பயங்கர இது.
ம், ம். <laughs> ம்.
பட் ஆக்சுவலி கேரக்டர் அப்படிதான், ஒரு டீனேஜ் கேர்ள் ஒரு infatuation with hero.
ம்.
Hero is a mature person. இவங்க வந்து ஒரு இன்ஃபேச்சுவேஷன்ல ஒன் சைட் லவ் அந்த மாதிரி போயிட்டு இருக்கும். ஃபைனலி ஹீல் ஆல்சோ லைக் அந்த மாதிரி வருது ட்ராக். ஸோ அதனால குட்டி போனால் they wanted. So story board வேற மாதிரி இருந்தது. நான் அங்கே போய் ரெண்டாவது ஹீரோயின் வருவாங்களா, மூணாவது ஹீரோயின் வருவாங்களான்னு உட்காந்து பார்த்து யாரும் வரல.
ஆனா யாரும் வரல.
மோகன்லால் சார் ஃபர்ஸ்ட் வந்து நான் தமிழ் பேசுவேன் நீ கவலைப்படாத. அடுத்து நெடுமுடி வேணு சார் வந்தார், நானும் தமிழ் பேசுவேன் கவலைப்படாது. அடுத்தது ஆக்டர் முரளி சார் வந்தார், திலகன் சார், எல்லாமே அங்கே சிகரங்கள், எல்லாம் தமிழ் பேசுவாங்க, நீ கம்ஃபர்டபுளாக இரு.
தமிழ் பேசுவாங்க. ம், ம், ம்.
So it was easy to work and they were able to teach me Malayalam easily.
ம்.
எனக்கு ஃபர்ஸ்ட் டயலாக் எழுதும் போது ஃபுல் ஸ்டாப்பு, செமி காலன் இப்படி தான். ஸோ நான் பொயட்ரி உச்சரிக்கிற மாதிரி. Nedumudi Venu sir was sitting and teaching everything. And Mohanlal sir வந்து ரொம்ப வெயிட் பண்ணுவார் நான் மெமரைஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு. ஏன்னா எனக்கு இது எடுக்க தெரியாது, ப்ராம்ப்டிங். இப்போ நீங்கள் ப்ராம்ப்ட் பண்ணீங்கன்னாக்கா நான் உங்களை பார்த்துருவேன், ஆப்போசிட்ல டயலாக் பேசணும், நீங்கள் பேச கேட்டால் பார்த்துருவேன்.
ம், ம். ஓகே. ம்.
ஸோ மோகன்லால் சார் அவ்வளோ நிதானமாக உட்காந்து கால் ஷீட் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, Whatever it is, so let us wait அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக மெமரைஸ் பண்ணிட்டு வர வரைக்கும் ஹீல் வெயிட்.
ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாரு.
ரொம்ப support. Used to get me chocolates every day.
Oh!
I love Five Star chocolates used to get. And அந்த பக்கம் நாங்கள் பாலக்காட்டில் ஷூட்டிங், அங்கே ஒருத்தன் ஐஸ்கிரீம்காரன் போவான், I like kulfi.
ம்.
ஸோ அவர் சொல்லிட்டார், மத்தியானம் குல்ஃபி ஐஸ்கிரீம், ஆனால் டயலாக் ஒரே டேக்கில் ஓகே பண்ணும் அப்படின்னு.
ம்.
So he treated me like a baby, really taken very good care of me.
ம், ம்.
And அதுக்கப்புறம் மோகன்லால் சாரோட ஒர்க்கிங் எனக்கு ஆச்சுன்னா, it was an accident actually. Uncle பன்ன்ற படம் ஷூட்டிங் வாஸ் இன் சென்னை.
ம், ம்.
அப்போ தான் நான் பப்ளிக் எக்ஸாமுக்கு போயிட்டு இருக்கேன்.
ஓ! Tough time.
Pub tough time, public exam time.
ம்.
Madhu call sheet கொடுத்துருந்தாங்க. பட் ஏதோ மாதுக்கும் கம்பெனிக்கும் ஏதோ பிரச்சனை வந்து Madhu was thrown out and I was called for that character.
ம். ம்.
ரெண்டு ஹீரோயின், அந்த ஃப்ளாஷ்பேக் ஹீரோயின் நான், அப்புறம் குஷ்பு, அங்கிள் பன்.
ஓகே.
ஸோ அதில் வந்து they had only four to five days shooting.
ம்.
கரெக்டாக பப்ளிக் எக்ஸாமினேஷன் இடிக்குது. வீட்டுக்கு வந்து பார்த்தாங்க, சார் சென்னையில் தான் ஷூட்டிங், கிருஷ்ணவேணி ஹவுஸ். அப்பா சொல்லிட்டாங்கப்பா, பப்ளிக் எழுதணும் புள்ள, இந்த நேரத்தில் யூ கான். நான் சொன்னேன், எக்ஸாம் எழுத மாட்டேன்ப்பா, எழுதவே மாட்டேன் நான், I want to do this movie.
ம்ஹ்ம்.
அப்போ தான் படிச்சுட்டு நான், அப்பா நல்லா படிச்சிருக்கேன்ப்பா, ப்ளீஸ் பாடுறேன் நான்.
ம், ம்.
Okay, whatever it is, but company cooperated.
ம்.
எனக்கு அந்த டுவெல் தேர்ட்டி ஒன்னோட முடிஞ்சிடும் எக்ஸாம். முடிச்சதுக்கப்புறம் டேரக்டா டு the location. அங்கே போய் யூனிஃபார்ம் சேஞ்ச் பண்ணி மேக்கப் போட்டு திங். ஆக்சுவலி அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து டயலாக்லாம் சொல்லி கொடுக்காம they'll be only asking me questions from my book.
ஓ!
நாளைக்கு நம்ம சயின்ஸை படிச்சிட்டியா, இதுக்கு ஆன்சர் சொல்றியா, அதுக்கு ஆன்சர் மேன model give it to me அப்படி Mohanlal sir give it to me.
<laughs>
அவரு உட்காந்து கேட்டுட்டு இருப்பாரு. டைலாக்க போயா அது அவர் பறையும் யா, நீ எதுக்கு அது டைலாக்க சொல்ற, ஃபர்ஸ்ட் இது ஓகே ஆக்கட்டும், பின்ன அவர் அச்சனுக்கு நான் பதில் சொல்லணும் அப்படின்ட்டு. ஏன்னா he took the initiative. ஏன்னா அவர் அவர் சொல்லித்தான் they pulled me into this movie. ஆனால் படிக்காம போனா my papa will blame him.
ம்.
அந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து he looked after. Nice person, basically a very good human being.
ம்ஹ்ம். அப்பா வந்து எடுத்த உடனே உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாரா? ஆனா நடிக்க வரதுக்கு அவரு வந்து அப்படியா?
No, அவர் தான் எனக்கு வில்லனு, Main villain.
He was not that happy in you.
Because அவர் வந்து என்னன்னா பிகினிங்ல ஒன்று ரெண்டு படம் நீ பண்ணி செட்டில் ஆயிடணும்னு நினைச்சாரு.
ம்.
I was not. I kept on kept on kept on.
ம்.
அப்பா என்ன பண்ணுவாங்க, தமிழ் ப்ரொடியூசர்ஸ் தமிழ் டைரக்டர்ஸ் வீட்டுக்கு வந்தால் ஓட்டி விட்டுருவார்.
ஓ! ஓகே.
வேணும்ட்டே he will show like வந்தா இந்த கண்டிஷன் அந்த கண்டிஷன் போட்டு ஹில். இதுல என்ன விஷயம்னு கேட்டாக்கா, we are Tamilians. அதனால எங்க சொந்தக்காரங்களுக்கு நான் நடிக்கிறதே தெரியக்கூடாது.
தெரியக்கூடாதுன்னு. ம்.
இப்போ ஆம்பளை பிள்ளைங்க சினிமாவுக்கு வந்தால் கெட்டு போயிடுவாங்கன்னு ஒன்று இருக்கு. அதே மாதிரி they'll become womanisers, they'll become ட்ரங்கர்ஸ்லாம் இருக்கு. என் பையனை விட்டுருக்கேன்னா இந்த ஐடியாஸோட தான் விட்டுருக்கேன். இந்த ஒபீடியன்ஸ்னு ஒன்று இருக்கு. அதே மாதிரி உங்க பொண்ணையை நீங்க மேக் ஹர் ஆக்ட், நீ கண்டிஷன்ஸ் போடுங்க. அது மாதிரி ரொம்ப கிஸ்ஸிங் சீன் செய்ய மாட்டேன், கிளாமர் சீன் செய்ய மாட்டேன், நீங்க சொல்லுங்க. உங்க கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீ ஏன் நடிக்க விடக்கூடாது அப்படின்னு தியாகராஜன் சொல்ல, என் டேடி வந்து சரி ஓகே. அதுக்கப்புறம் கொஞ்சம் started mildly supporting, not fully, mildly, அப்பவும் மைல்ட்லி சப்போர்ட்டிங்.
mildly தான். அப்ப கூட. ம். சோ மலையாளம் படங்கள் நெறைய நடிச்சிருக்கீங்க. எக்கச்சக்கமா. நியர்லி ஒரு ஐம்பத்தஞ்சுக்கு மேல இருக்கும் இல்லையா?
நான் ஆக்சுவலி நான் வந்து முப்பத்தெட்டு படம் மெயின் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன் மலையாளம்.
ம். மலையாளம்.
தெலுங்குல I've done about two movies as a main heroine.
One was a dubbing. அப்போ த்ரீ ஃபிலிம்ஸ்னு வச்சுக்கலாம்.
ம்ஹ்ம். ம்.
கன்னடம் ஒன்னே ஒன்று தான் பண்ணேன் ஹீரோயினா. ஸோ that is தமிழில் வந்து ஒரு லெவன் ஃபிலிம்ஸ் அஸ் ஹீரோயின்.
and தமிழ்ல? மலையாளம்ல ஆக்சுவலா எல்லா டாப் ஸ்டார்ஸ் கூட நடிச்சிருக்கீங்க.
ம்
தமிழ்ல ஏன் மேம் அந்த அளவுக்கு நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணலையா? உங்களுக்கு அது கம்ஃபர்டபுளா இருந்துச்சா?
இல்லை, நான் தமிழ்ல எங்கள் அப்பா நான் சொல்லிட்டேன் இல்லையா? ஸோ டேடி வந்து அந்த காலத்தில் வந்து ஹீரோயின்ஸே கொஞ்சம் கிளாமர் பண்ணிட்டு இருந்தாங்க.
அதனாலேவா?
ஃபார் எக்ஸாம்பிள் கஸ்தூரி, அவங்க கச்சை கட்டிட்டு நடிப்பாங்க. அந்த வினோதினி, அவங்க எல்லாமே கொஞ்சம் கிளாமர் சைடும் கவர் பண்ணுவாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆக்சுவலி இந்த இந்த செட்டில் நான் வந்தால் நல்லா இருந்திருப்பேன். லைக் you know Devayani, ஆஹ் சுவலட்சுமிலாம் வந்தாங்க.
ம்.
அந்த செட்டோட நான் வந்திருந்தேன். அப்போ வந்து கிளாமருக்கு தனியாக ஒரு ஆர்டிஸ்ட், ஹீரோயினுக்கு தனியாக, இந்த மாதிரி இருக்கிற டைம் அது.
ஓகே. ம்.
இங்கே வந்து ஹீரோயினே கொஞ்சம் கிளாமர் பண்ணும். மோகினி கூட கண்மணி படத்தில் ஸ்விம் சூட்டோட பண்ணாங்க.
ம்.
ஆக்சுவலாக பிரசாந்தா heroine offer came to me, swim suit, I said no. இது மாதிரி நிறைய வந்து இந்த காஸ்டியூம்ஸ்னாலே நிறைய படம் போச்சு.
ஓகே. உங்களுடைய வைல்டு சைட பத்தி சொல்லுங்க மேம். இது வரைக்கும் நாங்க வந்து உங்கள ஃபார்மலா பார்த்திருக்கோம், ப்ரொஃபஷனலா பார்த்திருக்கோம். பட் சார்மிளா அவர்களுடைய ஒரு வைல்ட் சைடு இருக்கும். நீங்க எப்படி நீங்க பார்ட்டி பர்சனா? உங்களுடைய கேங் என்ன? உங்க besties யார் யாரு?
I I had a wild life.
ம்.
எப்படின்னாக்கா லைக் எங்கள் அப்பா இறந்து போகிற வரைக்கும் எனக்கு எதுவுமே நான் பார்த்ததில்ல லைஃப்பில்.
ம்.
It was all like வீடு, ஷூட்டிங், அது இது பேம்பர்ட்.
பேம்பர்ட், புரொடெக்டட். ம்.
அண்ட் டேடி இறந்து போய் கொஞ்ச நாள்ல தான் this person came in my life, Rajesh, ரொம்ப குழந்தையுடைய அப்பா, my present husband.
okay. அப்பா. ம், ம், ம்.
So அவங்க வந்து இந்த பார்ட்டிங் கேங்ஸ்.
ஓகே. ம்.
ஸோ அவங்க வந்து டோட்டலாக இந்த டப்ளின், பாஷா, அது இதெல்லாம் போகிறவங்க.
ம். ம்.
ஸோ எனக்கு இதெல்லாம் ஆஹா போய் பார்த்தா நல்லா இருக்குமேனு ஒரு ஆசை தான்.
ம்.
ஸோ எப்போவுமே சாட்டர்டே சண்டே ஆனால் இவரோட போயிடுவேன்.
ம்.
பார்ட்டி ஃபங்க்ஷன் போயிட்டு used have drink, everything, dance கீன்ஸ் எல்லாமே இருந்துட்டு இருந்து. நான் இதை சொல்ல காரணம் ஏன்னாக்கா, அதை அந்த சீசனோட முடிச்சுக்கணும்.
ம். ம்.
The moment I become a mother of a kid, விட்டுட்டேன் டோட்டலாக அந்த பார்ட்டிங் லைஃப் அது இது மட்டும் இல்லை.
ம்.
இன்னொன்று வந்து நான் பப்பிங் பார்ட்டிங் போனேன்னா I went with my husband because sure he'll marry me.
ம், ம். ம், ம்.
அதனால கன்ஃபார்ம்டாக அவரை கூட்டிட்டு நான் போனேன். நிறைய பேர் பண்ற பொண்ணுங்க பண்ற தப்பு இதுலயும் இருக்கு.
ம்.
முன்ன பின்ன தெரியாத ரெண்டு மூணு பாய்ஸ் வந்தா கேங்கா சேர்ந்து போறது கொள்றது, அங்க எவன் என்ன கேரக்டர்னே தெரியாது.
ம், ம்.
That is not good for India. ஏன்னா Indian men have a different psychology,
ம்.
foreigners, foreign guys have a different psychology. நீங்க இப்படி இருக்கிறது இந்தியன் கைஸ்க்கு டெம்டேஷனா இருக்கு.
ஓகே. ம்ஹ்ம்.
Because இந்தியால ஒரு தப்பான ஒரு இது இருக்கு, a girl who drinks is okay for everything.
ம். ஓ!
அது இந்தியன் மென்ல ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு, மாத்திக்க முடியாது.
ம். தப்பான ரெஜிஸ்ட்ரேஷனா இருக்கு இல்லையா?
தப்பான registration.
<laughs>
If you are doing this, you are into தட்ன்ற மாதிரி.
Okay, okay. ம்.
That is a very very wrong kind of thinking. அது மாதிரி கேர்ள்ஸும் வந்து இந்த மாதிரி ஜாலி லைஃப்ல இருந்துட்டு ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு மருமகளா போறீங்க, ஒரு குழந்தைக்கு அம்மா, அந்த ஸ்தானம் வகிக்கும் போது இதெல்லாம் விட்டுறணும்.
ம். Responsibilities shift. ம்.
Responsible shift.
ம்.
அது வரைக்கும் ஒரு ஒரு ஃபேஸ் அது.
ம்.
அந்த ஒரு ஃபேஸ் என்ஜாய் பண்ணிட்டு you should leave it.
ம்.
அது வந்து ரெகுலர் ஹேபிடேஷன் கொண்டு வரக்கூடாது.
Correct, correct. Ma'am, இப்போ ரீசென்ட்டா சோசியல் மீடியான்னு மட்டும் சொல்ல முடியாது. சொசைட்டில நடக்கிற நெறைய விஷயங்கள் பத்தி நீங்க பேசுறீங்க. அதாவது ஒரு நடிகையா மட்டும் இல்லாமல் சொசைட்டில நடக்கிற நெறைய விஷயங்கள பத்தி நீங்க பேசுறதுனால, YouTubeல பயங்கர ஆக்டிவா இருக்கீங்களே! என்ன ரீசன் இதுக்கு பின்னால?
எனக்கு ஆக்சுவலாக வந்து எனக்கு இந்த யூடியூப் பற்றிலாம் ஆக்சுவலாக I didn't know anything. எனக்கு எப்போ தெரிய வந்துச்சுனாக்கா இந்த இது வந்துச்சு, ஹேமா கமிட்டி மேட்டர் கேம்.
ஆமா.
ஸோ அந்த ஹேமா கமிட்டி மேட்டர் நானும் பாதிக்கப்பட்டிருந்தேன். So when I came to know, அப்போ தான் I came to know the power of the YouTube. In fact நம்ம நிறைய படங்கள் நடிக்கிறதை விட it's very powerful. மட்டும் இல்லை, நம்ம நினைக்கிறத வந்து டைரெக்டாக நம்மளால வந்து ஆடியன்ஸ் கிட்ட கம்யூனிகேட் பண்ண முடியுது.
ம்.
பாருங்களேன், இப்போ நம்ம வந்து ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கிறனால தான் ஆடியன்ஸ் நம்ம சொல்கிறத கேட்குறாங்க. அப்போ நமக்கு ஒரு பவர் இருக்கு.
கரெக்ட்.
நம்ம ஏன் நல்ல விஷயங்களை செய்யக்கூடாது?
ம்.
புரியுதுங்களா? இப்போ நான் வந்து பேசக்கூடிய கண்டென்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல டாப் மோஸ்ட் இருக்கிற சினிமாக்காரங்களை மட்டம் தட்டுறவங்கள நான் மட்டம் தட்டுறேன்.
ம்.
அண்ட் அடுத்தது சொசைட்டியில் இன்னைக்கு யா ஏன் நம்ம நடிகர் நடிகையாக இருக்கோம்? Because of the public.
ம்.
Public பப்ளிக்கை ஏமாத்துறாங்க, பப்ளிக்கை மார்க் பண்ணுறாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, பப்ளிக்கை கையில் எடுக்கிறாங்க. இவங்களை I'm giving it back to them. And அடுத்தது நம்ம என்னென்ன எடுத்து பார்த்தாக்கா லேடிஸை ஹராஸ் பண்ணுறது, ஓகேங்களா?
ம்.
லேடிஸை ஹராஸ் பண்ணுறது, they trying to use ladies. So இந்த மூணு விஷயம் தான் நான் வரேன்.
ம்.
இதில் மெயின் பேசிக் காரணம் நான் யூடியூப்ல பேச காரணம் என்னுடைய பையன்.
ஓகே. ம்.
ஏன்னா my son is just sixteen years old and நான் சிங்கிள் மதர்.
ம்.
இப்போ வந்து ஒரு பையன் மொபைல் ஃபோனை கையில் வச்சுட்டு இருக்கான், இந்த டிவியில் இதெல்லாம் பார்க்குறான்.
ம்.
இதை பார்த்து கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் ஒரு டீன் டீனேஜ் பையனுக்கு இருக்கா இல்லையா?
கண்டிப்பா. நூறு சதவீதம்.
சி இப்போ ஒரு யூடியூப் நம்ம வந்து ஒரு முன் உதாரணமாக சில விஷயங்களை காமிச்சா ஓகே, சில தப்பான விஷயங்கள்லாம் இதுல வந்துட்டு இருக்கு வெளியில.
ம். ம். ம்.
அது பிள்ளைங்க பார்த்து கத்துக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கு இல்லைங்களா?
கரெக்ட். ம்.
ஸோ இது வந்து சினிமா, அம்மா வந்து சினிமா நடிகைன்னும் போது நடிகைகளை பத்தி பல பேடான டாபிக்ஸ் வரும்போது என் பையனுக்கு நாளைக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது, அம்மாவும் இப்படியோ.
ம். ம்.
By the end of the day ஆம்பளை பசங்க உங்களுக்கு தெரியாது, இந்த சொசைட்டி இந்த நடிகை பத்தி இப்படி, நடிகைங்கனாலே இப்படிதானா, நடிகைனால இப்படி போயிருப்பாங்களா வந்திருப்பாங்களான்னும் போது நம்ம அம்மாவும் அப்படி இருந்திருப்பாங்களோ.
ம்.
ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக இந்த பேட் திங்ஸ்லாம் ஸ்டாப் ஆயிட்டு பாசிட்டிவா வந்தா ஒரு mother I'll be happy.
Correct ma'am. இந்த சிங்கிள் மாமா வந்து இந்த சொசைட்டில எல்லாருக்குமே ரொம்ப சேலஞ்சஸ் இருக்கும். அது சொல்லவே வேணாம். முக்கியமா அவங்க நடிகையா இருக்கும்போது எக்கச்சக்கமாவே இருக்கும்.
ஆமா,
எப்படி ஃபேஸ் பண்றீங்க அந்த விஷயங்கள்?
அதுதாங்க இந்த யூடியூபுக்கு வந்தது.
ஓகே.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா என்னை பார்த்தா ரொம்ப சாஃப்ட் பாவமான டைப் மாதிரி தெரியுது.
ம். ம்.
So you know the men எல்லாமே வந்து நம்ம சிங்கிள் மதர் டிவோர்ஸ் ஆனவனு எல்லாமே நீங்க எவ்வளோ நல்லவங்க, உங்க ஹஸ்பண்ட் ஏன் விட்டுட்டு போயிட்டாரு, நான் இருக்கேன் உங்களுக்கு, நான் இருக்கேன் உனக்கு. இப்போ இந்த யூடியூபுக்கு வந்ததுக்கு அப்புறம் யாரும் இல்லை எனக்கு, பயந்து ஓட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா they know that you are a rough and tough woman.
ஏன்னா நாளைக்கு இவங்க யாராவது வந்து என்கிட்ட வாலாட்டினா நான் யூடியூப் முன்னாடி உட்காந்துருவேன்னு உங்களுக்கு தெரியும். அதுலேருந்து என்னை வந்து ஹாய் பேபி ஹனிலாம் கூப்பிட்டவங்க இன்னைக்கு அக்கா நல்லா இருக்கீங்களா, அம்மா நல்லா இருக்கீங்களான்ட்டு போறாங்க.
ம்.
So this is nice.
இந்த விமன் ஹாரஸ்மெண்ட் வந்து அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் குறையவே இல்லை கொஞ்சம் கூட. ரைட் ஃப்ரம் இந்த ஸ்கூல் கோயிங் ஏஜ்ல அந்த கிட்டுக்கு ஸ்டார்ட் ஆகுறது அவங்க எல்லா ஃபீல்டுலயுமே ஃபேஸ் பண்றாங்க. இதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன மேம்? இதை ஸ்டாப் பண்ணவே முடியாதா? இதுக்கு என்ன தீர்வு?
பெண்கள் டெசிஷன் எடுத்தா மாறும்,
ம். அவங்க கையில தான் இருக்கு.
அவங்க கையில தான் இருக்கு. சரி, இப்போ அவங்களுக்கு வந்து எங்க காலத்துல எல்லாம் ஒரு பையன் என்னை சைட் அடிச்சா நான் சொன்னாக்கா நீ என்ன பண்ணன்னு கேட்பாங்க.
ஓகே. ம்.
நீ என்னம்மா ட்ரெஸ் பண்ணிட்டு போன, அந்த பையன் சைட் எடுக்கிற உனக்கு எப்படி தெரியும்? சைட் எடுக்கும்போது திரும்பி பாத்தியா?
ம்.
பார்க்காம உன் பின்னாடி வந்து உனக்கு எப்படி தெரியும்? இப்படி எங்களுக்கு ஆப்போசிட். இப்போ உங்களுக்கு நிறைய இது இருக்கு வெளியில, கெட் அவுட் ஆஃப் it.
ம், ம்.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ நம்ம சேனல், நம்ம யூடியூப் சேனல் பத்தி அதை என்ன எப்படி காண்டாக்ட் பண்ணணும்னு தெரியும். ஒவ்வொரு யூடியூபும் போட்டு வச்சிருக்காங்க, இப்படி காண்டாக்ட் பண்ணலாம், எப்படி காண்டாக்ட் பண்ணலாம். டைரக்டா you can talk to the channel. இப்போ they have the access.
Access.
எங்களுக்கு அந்த ஆக்சஸே கிடையாது. இப்போ நான் வந்து ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இருக்கும்போது Dinathanthi Dinakaran, how will I contact?
ம்.
அப்போ அது ஒன்று தான் இருந்துச்சு. தினத்தந்தி, தினகரன், குமுதம், குங்குமம், இந்த மாதிரி மேகசின்ஸ் நம்ம போய் அந்த ப்ரெஸ் ரிப்போர்ட்டரை காண்டாக்ட் பண்ணி ஒரு பேட்டி கொடுக்கறதுல கஷ்டமா இருந்துச்சு. இப்போ ஈஸியா இருக்கு. அண்ட் not only that, இப்போ எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லயும் மெஜாரிட்டி லேடி போலீஸ் வந்துட்டாங்க.
So women are quite safe இப்போ இருக்கிற சொசைட்டில.
They very safe. ஏன்னா இப்போ அந்த காலத்துல பார்த்தாக்கா எல்லா police majority will be men.
ம். ம்.
Lady police எங்கேயாவது பார்க்கலாம்.
ம்.
இப்போ எல்லாம் கொத்து கொத்தா லேடி போலீஸ் எல்லா ஸ்டேஷன்லயும் இருக்காங்க. They can understand your feelings.
Correct.
தாராளமா போய் you can tell இந்த மாதிரி ஆச்சு, இந்த மாதிரி ஆச்சு. ஏன்னா when you go and tell a man, they try to utilize you too. Let it be anybody.
Exactly. ம்.
நிறைய இடத்துல இதான் நடக்குது. இ- இ- இவங்க ஒரு ஸ்டூடெண்ட் போய் ப்ரொஃபஸர் கிட்ட கொஞ்சம் ஜாலியாக பேச போனா professor is calling her. Police ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போட்டா இதுதான். லாயர் கிட்ட அணுகுனா, மேல் லாயர் அணுகுனா இதுதான்.
ம்.
So you know where all you should stand.
ம்.
Lady police இருக்காங்க, லேடி போலீஸை போய் பாருங்க.
ம்.
லேடி லாயர் இருக்காங்க, லேடி லாயருக்கு போய் பாருங்க. எல்லா ஃபீல்டுலையும் இப்போ லேடிஸ் வந்துட்டாங்க. Easy for you to be safe
Exactly.
இல்லைங்களா? So nobody can bully you.
Tamil film, Telugu எல்லாத்துலயுமே வந்து நீங்க கிளாமர் பண்ணவே இல்ல.
ம்
ஒரு விதமான ஒரு ஹோம்லி கேரக்டர்ஸ் தான் ப்ளே பண்ணிருக்கீங்க.
நோ நோ நான் கன்னட படம் மட்டும் பண்ணியிருந்தேன்.
அதுதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். மதனால வந்து அந்த சிந்து துலானி கேரக்டர்ல வேற மாதிரி கலக்கியிருப்பீங்க.
ஆமா, அது ஏன்னா என் சொந்தக்காரங்க பார்க்க மாட்டாங்க கன்னட படம் இல்ல.
எப்படி அது?
எல்லாமே என்ன சொன்னாங்க, சார்மிளாக்கு ஃபிகர் சரி கிடையாது, அதனால இவங்க கிளாமர்.
ம்.
ஸோ அந்த காலத்துல வந்து உருவத்துக்கு விலை இல்லை, நடிப்புக்கு தான் விலை இருந்தது. ஸோ நடிப்புக்குள்ள க்ரூம் பண்ணி வந்தாங்க.
திறமைக்கு தான் வேலை. ம்.
அப்போ வந்து ஆக்டிங், இப்போ ஆபாஸ். ஒரு ஏசி வேணாமா, ஒரு ஃப்ரிட்ஜ் வேணாமா, கார் வேணாமா, ஒரு ஃபாரின் கண்ட்ரிலாம் சுற்றி பார்க்க வேணாமா, உங்க பொண்ணு கொஞ்ச நேரம் தானங்க அப்படின்னு.
ம், ம்.
ஸோ இவங்க பொண்ணுங்களை கன்வின்ஸ் பண்ணி பலியாட ஆக்குறது.
எந்த பொண்ணு அழகா இருந்து தனக்கு நல்ல வாழ்க்கை வரும்னு நினைச்சிச்சோ அந்த பொண்ணு தான் பலியாடு.
அதுலயும் இந்த வயசு வித்தியாசம் இல்லாமல் அதிகமா இந்த மாரி இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கிறது தான் ரொம்ப.
இப்ப எனக்கு இன்னும் கேக்குறாங்கங்க. ஸோ அந்த காலத்து கிரஷ் we like you, அது அந்த லைக்கிங்கோட நிறுத்தினா ஓகே.
ம். <laughs> ஓகே.
அதுக்கு மேல இதை விட என் பையனை பார்த்து நாளைக்கு ஏன் முந்தா நேத்து என் கூட இருந்துச்சுடா, அதுக்கு முந்தா நாள் அந்த அளவுல இருந்துச்சு.
ம்.